இந்த தலைமுறையில சிறந்த டெஸ்ட் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்டவர் தான் ஜோ ரூட்டு. கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரன்களுக்கு மேல அடிச்சிட்டு இருக்காரு. அதே போல முப்பதுக்கும் மேற்பட்ட செஞ்சுரிஸ். இப்ப சமீபத்துல நடந்த இந்தியாவோட டெஸ்ட் சீரீஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு செஞ்சுரி போட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம அவருடைய செஞ்சுரி அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம், அதாவது லாக்டவுனுக்கு அப்புறம் சும்மா மனுஷன் மேட்சுக்கு மேட்ச் அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆவரேஜ் எல்லாமே வந்து செமையா வச்சிருக்காரு. ஃபேப் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நாலு பேர் கொண்ட கும்பல்ல இவர் இப்போ டெஸ்ட்ல மட்டும் தனிச்சு தெரிகிறாரு அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு வார்த்தையும் மிக இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி போயிட்டு இருக்க ஒரு மனுஷனுக்கு ரொம்ப பெரிய ஒரு இழுக்கா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியால இவர் இது வரைக்கும் செஞ்சுரிஸே அடிச்சது இல்லை, தெரியுமா உங்களுக்கு? இப்போ இதை வச்சுதான் வந்து நிறைய விமர்சகர்களும் விமர்சனம் இவர் மேல வச்சிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை சச்சின் கூட கம்பேரே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கும். சச்சின் வந்து எல்லா கண்ட்ரீஸ்லயுமே செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு. பட் ஆனா ஒரு கண்ட்ரில மட்டும் ஒரு செஞ்சுரி அடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் பேர் எடுத்ததே கிடையாது. பட் joe root வந்து இப்போ வரைக்கும், அதாவது அவரு டீமுக்குள்ள ஆட ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா பல ஆஷஸும் ஆடி இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஆஸ்திரேலியால ஒரு செஞ்சுரி கூட அவர் அடிச்சதில்லை அப்படின்னு நினைக்கும் போதுதான் வந்து எல்லாருக்குமே இந்த ஒரு கேள்வி எழும்பிட்டே இருக்கு. சரி.